கமுதி அருகே ஸ்ரீ ராமலிங்க சௌடாம்பிகை அம்மன் கரக மகா உற்சவ விழாவை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கத்தி போட்டு அம்பாளை அழைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே நீராவி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமலிங்க சௌடாம்பிகை அம்மன் கரக மகா உற்சவ விழா கடந்த பதினெட்டாம் தேதி காப்புக்கட்டுடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அம்பாளை கத்தி போட்டு அழைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விரதம் இருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண் பக்தர்கள் கையில் கத்தியுடன் உடலில் கத்தி போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காயமடையும் பக்தர்களுக்கு திருநீறு உடலில் பூசப்பட்டது. பூசாரி கரகத்துடன் ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தார். இந்த நிகழ்ச்சியை காண பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.